ஆறுவது சினம். கோபத்தை நீண்ட நேரம் பிடித்து வைத்துக் கொள்ளாமல் விட்டுவிட வேண்டும். ஒரு சிறிய கிராமத்தில் அருண் என்ற சிறுவன் வாழ்ந்தான். அவன் நல்ல மனசுக்காரன்தான். ஆனால் ஒரு குறை இருந்தது. அவன் சீக்கிரம் கோபம் கொண்டு விடுவான். ஒரு நாள் அவன் நண்பன் குமாருடன் விளையாடிக் கொண்டிருந்தபோது தவறுதலாக குமாரின் பந்து அருணை அடித்தது. உடனே அருண் சிவந்து கோபமாக, நீ இப்படி அடிக்கக்கூடாதே என்று சத்தமிட்டான். குமாருக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. அவன், நான் உன்னை காயப்படுத்த நினைக்கவே இல்லை என்று சொன்னான். ஆனாலும் அருண் கோபத்திலேயே இருந்தான். அப்போது அருகில் இருந்த ஒரு முதுமை ஆசிரியர் வந்து சொன்னார், மகனே, கோபம் என்பது நெருப்பு போல. அதை நீ உள்ளத்தில் வைத்துக் கொண்டால் உன்னையே எரித்துவிடும். சினம் வந்ததும் உடனே ஆறிக் கொள்ள வேண்டும். அதுவே உண்மையான வலிமை. அதைக் கேட்ட அருண் சிந்தித்தான். பிறகு குமாரிடம், மன்னிச்சு விடு, நான் கோபத்தால் தவறு பண்ணிட்டேன் என்றான். இருவரும் மீண்டும் சிரித்துக்கொண்டு விளையாடத் தொடங்கினர். ஆறுவது சினம். கோபத்தை நீண்ட நேரம் பிடித்து வைத்துக் கொள்ளாமல் விட்டுவிட வேண்டும்.
நன்றி.